எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஏழு ஒன்றே குலம் உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அறநெறியில் வாழ்பவர்கள் உயிரைக் கவர வரும் டேஸ் கண்டு அஞ்ச மாட்டார்கள். நமனை. நமனில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ நமன் ப்ளஸ் இல்லை. நம்பர்க்கு ப்ளஸ் அங்கு என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நம்பர்க்கங்கு. நயம் அறிக. ஒன்றே குலம் பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை மோனை சொற்களை எடுத்து எழுதுக. எதுகை: ஒன்றே நன்றே சென்றே நின்றே படமாட நடமாட நடமாட படமாட. மோனை: ஒன்றே ஒருவனே நன்றே நமனில்லை படமாட பகவற்கு நடமாட நம்பவர்க்கு. குருவினா ஒன்று, யாருக்கு யமனை பற்றிய அச்சமில்லை? இதற்கான விடை பக்க எண் நூற்றி முப்பத்தி ரெண்டில் இருக்குது. நூற்றி முப்பத்தி ரெண்டில் பாடலின் பொருளை ஃபர்ஸ்ட் பேரா மனிதர் அனைவரும் அதில் ஆரம்பித்து மூணாவது லைனில் இல்லை வரையும் குருவினா ஒன்றிற்கான விடை. குருவினா ரெண்டு, மக்களின் உள்ளத்தில் நிலை பெற்று வாழ விரும்புபவர் செய்ய வேண்டியது யாது? இதற்கான விடை பக்க எண் நூற்றி முப்பத்தி ரெண்டில் இருக்குது. நூற்றி முப்பத்தி ரெண்டில் மனிதர் ஃபஸ்ட்டு உலக மக்களின் உள்ளத்தில் நிலை பெற்று வாழ வேண்டுமாயின் அப்படி எழுதி பக்க எண் நூற்றி முப்பத்தி ரெண்டில் மனிதர் அனைவரும் ஒரே இனத்தவர், அதில் ரெண்டாவது லைனில் மனதில் நிறுத்தி நிறுத்தி கொள்ள வேண்டும். அடுத்தது இதைவிட வேறு வழி இல்லை, நினைத்ததை ஈடேறுங்கள், ஈடே நினைத்து ஈடேற வேண்டும். இதான் ரெண்டு. நான் உங்களுக்கு ஆன்சர் ரீட் பண்ணுறேன். உலகத்து மக்களின் உள்ளத்தில் நிலை பெற்று வாழ வேண்டுமாயின் மனிதர் அனைவரும் ஒரே இனத்தினர், உலகை காக்கும் இறைவனும் ஒருவனே என்ற இக்கருத்துக்களை மனத்தில் நிறுத்தி கொள்ள வேண்டும். இதைவிட வேறு வழி இல்லை, வேறு நல்வழி இல்லை என்று நினைத்து ஈடேற வேண்டும். சிறுவினா ஒன்று, மக்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டு குறித்து திருமூலர் கூறுவது யாது? இதற்கான விடை பக்க எண் நூற்றி முப்பத்தி ரெண்டில். நூற்றி முப்பத்தி ரெண்டில் பாடலின் பொருளில் ரெண்டாவது பேரா படங்கள் அமைந்த அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் இணை இணைவர் இறைவனுக்கு சேரும். இதுவரையும் சிறுவினா ஒன்றிற்கான விடை. சிந்தனை வினா, அன்றாட வாழ்வில் நாம் பிறருக்கு எத்தகைய உதவிகளை செய்யலாம்? படங்கள் அமைந்த மாட படங்கள் அமைந்த மாடங்களையுடைய கோயிலில் வீற்றிருக்கும் இறைவனுக்கு ஒரு பொருளை காணிக்கையாக செலுத்தினால் அது நடமாடும் கோயிலாகிய உடம்புடைய அடியாருக்கு சேராது. அடியார்களுக்கு அடியார்களாகிய மக்களுக்கு கொடுப்பது கோயிலில் இருக்கும் இறைவனுக்கு சேரும். அன்றாட வாழ்வில் சாரி, இதுக்கு முன்னாடி சொன்னது வந்து சிறுவினா ஒன்றிற்கான விடை. இப்போ சிந்தனை வினா, அன்றாட வாழ்வில் நாம் பிறருக்கு எத்தகைய உதவிகளை செய்யலாம்? அன்றாட வாழ்வில் நாம் பிறருக்கு செய்யும் உதவிகள்னு போட்டு மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை மனிதர்களுக்கு அமைவ அமைவது மாபெரும் வரம். பிறருக்கு உதவி செய்யும்போது பயனை எதிர்பார்க்காமல் உதவி செய்ய வேண்டும். நாம் வெளியில் செல்லும்போது நம் வீட்டில் உள்ளவர்களுக்கு ஏதாவது தேவையா என்று கேட்டு அவர்களின் தேவையை நிறைவேற்றலாம். வீட்டில் அம்மாவிற்கும் அப்பாவிற்கும் அவர்கள் கூறும் சிறு வேலைகளை செய்து அவர்களின் வேலை சுமைகளை குறைக்கலாம். பள்ளியில் உடன் பயிலும் மாணவர்களுக்கு புத்தகம், குறிப்பேடு, எழுதுகோள் போன்ற தேவைப்படின் கொடுத்து உதவலாம். பள்ளிக் கட்டணம் கட்ட இயலாத குல மாணவர்கள் இருந்தால் பெற்றோரிடம் கேட்டு பணம் கட்டலாம். படிப்பில் பின்தங்கிய மாணவர்களுக்கு படிப்பிற்கு உதவி செய்யலாம். சாலையில் நடந்து செல்லும்போது மாற்றுத்திறனாளிகளை கண்டால் அவர்களுக்கு உதவலாம். இவ்வாறு நம்மை சுற்றியுள்ளவர்களுக்கு சின்ன சின்ன உதவிகளை நிறைவேற்றலாம். Thank you. Please subscribe my channel.